இந்த இயக்கம் இன்றைக்கும் எழுச்சியோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவர் அம்மாவர்களும் தன்னுயிர் ஈந்து தந்து இந்த இயக்கத்தை வரலாற்று சிறப்புக்க இயக்கமாக உருவாக்கி தந்து மாண்பு அவர்கள் சொன்னார்கள் நிகழ்ச்சியோடு எனது வரைவுக்கு பின்னாலும் இந்த இயக்கம் பல நூறாண்டுகள் கழகம்தான் ஆட்சி செய்யும் என்ற நிலை இருக்க வேண்டும் என்று தங்களுடைய அபிப்பிராயத்தை எண்ணத்தை சொன்னார்கள் அந்த இயக்கம் இன்றைக்கு சில சுயநலவாதிகள் சர்வாதிகார போக்கோடு இந்த இயக்கத்தை வழிநடத்த துணிந்து அதனால் ஏற்பட்ட விளைவு இன்றைக்கு நம்முடைய இயக்கம் தொடர்ந்து பதினோரு தேர்தல்களில் தொடர் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது எவ்வளவோ சொன்னோம் கேட்கவில்லை தவறான அணுகுமுறை தவறான பொதுக்குழு தவறான செயற்குழு இப்படி பல நிலைகளிலும் தான் தோண்டித்தனமாக இந்த இயக்கத்தை வழிநடத்தி தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய அபிப்பிராயத்தையும் நம்பிக்கையும் மாதரவையும் இன்றைக்கு இழந்துவிட்ட நம்முடைய கழகத்தை மீட்டெடுப்பதற்காகத்தான் நாம் இந்த இயக்கம் தொண்டர்களின் உரிமை மீட்டு குழுவாக இருந்த நிலையை இன்றைக்கு மாற்றி கழகமாக மாற்றியிருக்கிறோம் இந்த இயக்கம் எதற்காக ஏன் துவக்கப்பட்டது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை மக்கள் இயக்கமாக உருவாக்கினார்கள் பின்பு இந்த இயக்கத்தை மக்களுக்கான இயக்கமாக தொண்டர்களுக்கான இயக்கமாக இந்த இயக்கத்தை மாற்றி மூன்று முறை முதலமைச்சராக தொடர்ந்து யாராலும் வெல்ல முடியாத முதலமைச்சராக பவனி வந்தார்கள் என்பதுதான் வரலாறு அதற்கு பின்னாலே இதே இதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இயக்கத்தினுடைய பொதுச் செயலராக பொறுப்பேற்று முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பணியாற்று இந்த இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பினை உருவாக்கி மறைந்திருக்கின்றார் அதிலும் ஒரு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளும் இரட்டை லட்சணத்தை போட்டியிட்டு அனைத்து மறுபடியும் மீண்டும் மீண்டும் ஆறாவது முறையாக மாண்பு அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தமிழகத்திற்கு பொறுப்பேற்க நல்ல சூழலையும் உருவாக்கி தந்து இறைந்ததற்கு பின்னால் இந்த இயக்கத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற தவறான கொள்கையின் அடிப்படையில் சிலர் எடுத்த முடிவு பொதுச் செயலாளர் என்ற பதவி நாம் அனைவரும் பொதுக்குழுவை கூட்டி அம்மா இந்த இயக்கத்திற்கு சென்ற தியாகத்தை எண்ணி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற பதவியின் மேல் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற பட்டத்தையும் நாம் சூட்டி மகிழ்ந்தோம் ஆனால் அதற்கு மாற்றாக ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி உருவாக்கப்பட்டது அதற்கு பின்னால் இந்த இயக்கம் கடந்த ஏழு ஆண்டுகளாக எவ்வாறு நடைபெற்றது என்பதையும் கழகத்தினுடைய அமைப்பு ரீதியான தேர்தல் நடைபெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரை ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணை என்ற பதவி இருப்பதற்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற இரண்டு கோடி தொண்டர்களையும் நாம் அனுமதியை பெற்று இந்திய தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கப்பட்டு அங்கே அங்கீகாரம் பெறப்பட்டு இருந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றி தாண்டோண்டித்தனமாக நிர்வாகத்தின் கையில எடுத்து இன்றைக்கு நாமெல்லாம் கண்ணீர் விட்டு அழுகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய கழகத்தினுடைய முன்னோழிகள் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு கருத்து தெரிவித்திருக்கிறார்கள் கருத்தின் அடிப்படையில் எதிர்கால திட்டங்கள் என்ன என்பதை நாம் வகுத்து மீண்டும் அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவர் எந்த நோக்கத்திற்காக உருவாக்கினாரோ அந்த ஊக்கம் அந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்ற நிலையை ஏற்படுத்துவோம் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் சொல்லி வருகின்ற பதினைந்தாம் தேதி செப்டம்பர் டிசம்பர் பதினைஞ்சாம் தேதி மீண்டும் தலைமை கழகத்தினுடைய கூட்டமும் மாவட்ட கழகத்தினுடைய கூட்டமும் கூட்டப்பட்டு கழகம் இனிமேல் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற இறுதியான முடிவு அந்த முடிவு தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடிவாக பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடிவாக அந்த முடிவு இருக்கும் என்பதை நான் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் ஸ்டோர் ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்